Peacemakers of Christo.
நீ நல்ல காரியங்களுக்கு நல்லவர்களோடு கை கோர்த்தாயா, இல்லை கெட்ட காரியங்களுக்கு கெட்டவர்களோடு கை கோர்த்து நின்றாயா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல இயேசு சதுசேயரை வாயடைக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர். சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே அப்பா சதுசேயருடைய வாயை நீ அடக்க செய்தீர் என்று பரிசேயர் உடையாந்தான் ஆண்டவரே. அப்பா, சதுசேயர் சூழ்ச்சிக்காரன் ஆண்டவரே, வெளிவேடக்காரன் ஐயா. அவன் மரியாதையை எதிர்பார்க்கிறவன், பண ஆசை பிடித்தவன். அவனை வாயடைக்க செய்தீர் என்று ஒரு துரோகி வாயடைத்ததால் இன்னொரு துரோகி, மோசக்காரன், ஏமாற்றுகிறவன், திருடன், பொய் சொல்லுகிறவன் ஓடி வரான் ஆண்டவரே சப்போர்ட்டுக்கு. அதே போலதான் இந்த உலகம் இன்றைய நாளிலே இருந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நல்லவர்களுக்கு கை கொடுப்பார் யாரும் இல்லை சுவாமி. கெட்டவர்களோடு வாழ்கிறவர்கள் ஆண்டவரே, கெட்ட எண்ணங்களோடு வாழ்கிறவர்கள், கூடுகிறவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. அப்பா தெய்வமே, ஒருவனை ஒரு நல்லவனை அழிப்பதற்கு பத்து பேரு கெட்ட பேரு, பத்து பேரு பொறாமைக்காரன், பத்து பகையாளி ஆண்டவரே ஒன்று கூடுகிறான் ஆண்டவரே. இவனை ஒளிச்சு கட்டணும், இவனை வெட்டணும், இவனை அழிக்கணும், இவ பிள்ளையுடைய வாழ்க்கையை கெடுக்கணும், அவளை கெடுக்கணும், அவ மனைவியை கெடுக்கணும், அவங்க அம்மாவை கெடுக்கணும், அவங்க அப்பாவை கெடுக்கணும் என்று ஆண்டவரே பலவிதமான சூழ்ச்சிக்கார உலகமாக இது மாறி போய் விட்டது ஆண்டவரே. என் தெய்வீக கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் அனுதினமும் சோதிக்கப்படுகிறார்கள் சாமி. ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுகிறார்கள். என்னை காப்பாற்றுவார் யாரும் இல்லையே. என் எதிரியிடமிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த கோர்ட் கேஸிலிருந்து, என் மனைவி என் கணவனை விட்டு பிரிதலிருந்து, ஆண்டவரே, பண பிரச்சனைகளிலிருந்து, இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றுவார் யாரும் இல்லை சுவாமி. ஏசப்பா, நான் யாருகிட்ட போய் சொல்லி அழுவேன் ஆண்டவரே? இயேசுவே, அதற்கு நீர் கூறினீர் சுவாமி. அப்பா, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஆண்டவரை துதி என்று. ஆண்டவரே, இன்று இறை தன்மை போய்விட்டது ஐயா. யாருமே முழு உள்ளத்தோடு இதயத்தோடு ஆத்மாவோடு ஜெபிப்பதில்லை ஆண்டவரே. அப்பா, அது வானுலகில் மட்டுமல்ல ஆண்டவரே, விண்ணுலகிலும் ஐயா. ஆண்டவரே, ஒரு கணவன் முழு இதயத்தோடு உள்ளத்தோடு ஆத்மாவோடு மனைவியை நேசிக்கணும் அல்லவா? இல்லை ஆண்டவரே, யாரும் செய்வதே இல்லை அப்பா. அப்பா, ஒரு மனைவி முழு உள்ளத்தோடு ஆத்மாவோடு இருதயத்தோடு கணவனை நேசிக்கணும் அல்லவா ஆண்டவரே? செய்வதில்லை சுவாமி. பகை உணர்வுகள் ஆண்டவரே, திருப்தி இல்லாத வாழ்க்கை ஆண்டவரே, ஏதோ வாழ்ந்துட்டு செத்து போலாம் என்று நினைக்கிற வாழ்க்கைகள் ஆண்டவரே. அப்பா, ஒரு பெற்றோர்கள் எல்லா பிள்ளைகளையும் சமமாக ஆண்டவரே அப்பா முழு உள்ளத்தோடு இதயத்தோடு ஆத்மாவோடு ஆண்டவரை நேசிக்கணும் அல்லவா? ஆண்டவரே, பாகுபாடுகள் காண்பிக்க கூடாது அல்லவா? ஆனால் இங்கு நடக்கிறது ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு மகனும் மகளும் ஐயா முழு உள்ளத்தோடு ஆத்மாவோடு இருதயத்தோடு அப்பாவையும் பார்க்கணும் அம்மாவையும் பார்த்துக்கணும்னு ஆண்டவரே எழுதியிருக்கிறது அல்லவா ஆண்டவரே? ஆனால் நடப்பதில்லை சுவாமி. எனக்கு எங்க அப்பாவை தான் பிடிக்கும், எங்க அம்மாவை பிடிக்காது. எங்க அப்பாவை தான் அம்மா தான் பிடிக்கும், எங்க அப்பாவை பிடிக்காது என்று சொல்லுகிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. இயேசுவே, அண்ணனை பிடிக்காதவர்கள், தம்பியை பிடிக்காதவர்கள், அக்காவை பிடிக்காதவர்கள், அண்ணனை அக்க தங்கச்சியை பிடிக்காதவர்கள் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, எப்பா பிதாவே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. இங்க யாருமே முழு உள்ளத்தோடு வாழவில்லை ஆண்டவரே, முழு இதயத்தோடு வாழல சுவாமி, முழு அன்போடு வாழல ஆண்டவரே, முழு பற்றுதலோடு வாழல சுவாமி. அரகுற வாழ்க்கை ஆண்டவரே, காம மோக வாழ்க்கை ஆண்டவரே, சுயநல வாழ்க்கை ஆண்டவரே, சொத்து வாழ்க்கை ஆண்டவரே, பண ஆசை வாழ்க்கை ஆண்டவரே, பேரு புகழ் வாழ்க்கை ஆண்டவரே, ஆடம்பர வாழ்க்கை சுவாமி. இதற்காக தான் ஓடுகிறான் மனிதன் ஆண்டவரே, இதற்காக தான் ஆண்டவரே சாகுகிறான் மனிதன் ஆண்டவரே. இயேசுவே, நாங்க வாழ்க்கையை வாழ்க்கையா வாழல சுவாமி. இயேசுவே, இதுல ருசி இல்ல ஆண்டவரே, இதுல உப்பு இல்ல ஆண்டவரே, அப்பா இதுல டேஸ்டே இல்லையே சுவாமி. அப்பா தெய்வமே, என் ராஜாதி ராஜாவே, எங்கள் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஐயா. ஆமாப்பா, நாங்கள் சோர்ந்து போயிட்டோம் ஆண்டவரே. அப்பா, நாங்க சோர்ந்து போயிட்டோம் ஆண்டவரே. அப்பா, என் கணவன் என்னைக்காவது மாறுவான்னு நினைக்கிறேன், என் மனைவி என்னைக்காவது மாறுவான்னு நினைக்கிறேன் ஆண்டவரே.
ஆனா மாறவே மாட்டிக்கிறாளே சுவாமி. என் பிள்ளைங்க மாறுவாங்க ஆண்டவரே, என் அம்மா அப்பா மாறுவாங்கன்னு நினைக்கிறேன், மாற மாட்டேங்கிறாங்களே சுவாமி. ஏசப்பா, என்னைக்காவது இவன் திருந்துவான்னு நினைக்கிறேன், திருந்த மாட்டேங்கிறானே ஐயா. என்னைக்காவது நல்லா படிச்சிருவான், பாஸ் ஆயிடுவான்னு நினைக்கிறேன், நடக்க மாட்டேங்குதே ஐயா. இவனுக்கு வேலை கிடைச்சிரும் நினைக்கிறேன், கிடைக்கலையே அப்பா. ஏசப்பா, என் புள்ள உள்ளம் உடைஞ்சு போயிட்டான் ஆண்டவரே. என் புள்ள, என் கணவன் மனசு உடைஞ்சு போயிட்டான் ஆண்டவரே. என் மனைவி மனசு உடைஞ்சு போயிட்டாளே ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்த உலகம் எங்களை சோதிக்கிறது ஐயா. ஆண்டவரே, இதை எதிர்த்து எங்களால போராட முடியலையே சாமி. என் உடலே என்னை சோதிக்கிறது ஐயா. என் கர்ப்பப்பை என்னை சோதிக்குது ஆண்டவரே. என்னுடைய உடல் சக்திகள் என்னை சோதிக்குது ஐயா. என் இருதயம் என்னை சோதிக்குது ஐயா. என் கிட்னி என்னை சோதிக்குது ஐயா. என் லங்ஸ் என்னை சோதிக்குது ஐயா. என் மூளை என்னை சோதிக்குது ஐயா. என் கண்ணு என்னை சோதிக்குது சுவாமி. ஏசப்பா, பிச்சை கேட்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நான் முழு உள்ளத்தோட வாழணும் ஐயா. என் கணவன் முழு உள்ளத்தோட என் அன்பு செய்யணும் ஐயா. என் பிள்ளைங்க முழு உள்ளத்தோட வாழ்க்கையில உயரணும் ஆண்டவரே. அறகுறை வாழ்க்கை வேண்டாம் ஐயா. குடிகார வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. விபச்சார வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே, வேசித்தன வாழ்க்கைகள் வேண்டாம் ஆண்டவரே. விளையாட்டு வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. ஏனோதான வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. அவமான வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. எதிரியை மாட்டிக்கொண்ட ஆண்டவரே நாங்க சாக கூடாது ஐயா. நாங்க செத்தா உன் கையால சாகணும் ஐயா. ஆண்டவரே, எங்களை சோதனையிலிருந்து மீட்பாயா, இல்லை எங்களை கொன்னு போட்டு விடுவாயா, எங்கள் எதிரியின் கையில எங்களை ஆண்டவரே அர்ப்பணிப்பாயா தெரியலையா ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் முழுவதுமாக சரண அடைகிறோம் சுவாமி. நீர்தான் எங்கள் வாழ்க்கை, நீர்தான் எங்கள் ஜீவன், நீர்தான் எங்களுடைய நம்பிக்கை, நீர்தான் எனக்கு பலன், நீர்தான் எனக்கு தைரியம், நீர்தான் எனக்கு ஞானம், நீர்தான் எனக்கு ஒளி சுவாமி. இயேசுவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாற்றுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.